அனைவருக்கும் வணக்கம். chavakacheri வைத்தியசாலைக்கு புதிதாக ஒரு எம்எஸ் நியமிக்கப்பட்டு புதிய ஜெனரேட்டர் பொருத்தப்பட்டு மெட்டர்னிட்டி வார்டுக்கு செல்வதற்கான லிப்டின் வேலை துரித கதியில் ஆரம்பிக்கப்பட்டு ஜெனரேட்டரை வழங்கிய வழங்கிய அமைச்சர் அவருக்கும் நன்றி கூறி எம்எஸ் அவர்களுக்கு ஒரு ஹீரோ மாதிரி அனைவரும் சேர்ந்து நன்றி கூறி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் தருணத்தில் இது அனைத்திற்கும் அடிப்படை காரணமாக அமைந்த Doctor Arjuna அவர்கள் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இன்று அவர் மீண்டும் முகநூல் ஊடாக தோன்றி ஒரு திடுக்கிடும் தகவல்களை இங்கே வழங்கியுள்ளார். அந்த தகவல்களை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
Uh, Good morning, Doctor Ramanathan Arjuna, jobless man. Uh, <laughs> If anybody want my resignation letter, please draft and come. Uh, draft it can come. I'll uh, நான் அதாவது வந்து I will talk in Tamil. யாராவது வந்து இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் வேணுமெண்டா, அதாவது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெசிக்னேஷன் வேணுமெண்டா வேற எழுதிட்டு வாங்கோ, இல்ல எம்பிபிஎஸ் ரெசிக்னேஷன் லெட்டர் வேணுமெண்டா வேற எழுதிட்டு வாங்கோ. ரெண்டுக்கும் நான் சைன் எடுத்தாலும் நான் நேற்று தான் பார்த்து நான் ஒரு பேக்டேட் பண்ணப்பட்ட லெட்டர் உண்டு. Doctor Lal Parampitiya sir is like my father. Unfortunately he is he was sold to G M O A. G M O A வந்து காசு கொடுத்து வேண்டியிருக்கு. That's okay, that's fine. People change with time, but I won't change. என்ன கவலைன்னு சொன்னா பனப்படி சார் பனப்படி சார் பனப்படி சார்னு தா அப்பா அப்பா நினைச்சிட்டு இருந்தேன். It's okay, people change, you know. It's okay. I am enjoy my holiday. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த வாரம்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருக்கேன். நான் நினைக்கிறேன் இனி அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்கொயரி ஃபோன் பண்ணி அது வந்து நினைக்கிறேன் அந்த நேரம் இருக்கேக்கலையே. அதாவது நான் chavakacheri யில் வெள்ளிக்கிழமை தனியாக பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேக்கலையே இவங்க இன்கொயரியை ஃபோன் பண்ணி இன்கொயரிக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து வந்திருந்தவ. பட் இன்கொயரிக்கு வளமையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நான் இருந்து இப்போ இருந்து ஒவ்வொரு ஒரு இதாக எடுத்து தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது. பட் நான் அவங்களுக்கு சொன்னேன், this is my office and then I I call இந்த ஏஓவையும் சிசியும் கால் பண்ணி போட்டு இவைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோதையும் கொடுங்கோன்னு சொல்லி போட்டு நான் வந்து பேஷண்ட்ஸ் பார்க்க போயிட்டேன். Otherwise patient would have been died. அதாவது வந்து டயாலிசிஸ் பேஷண்ட் கிளாக் பண்ண இருந்தது, இடியூவில் ஓபிடியில் இருந்தது, இருநூறு ஓபிடி பேஷண்ட்ஸ் இருந்தது. அதில் பார்க்கக்கூடியதில் பார்த்துட்டு மோ ஏர்ஜென்டான எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு மனுஷனால் என்னடா என்னத்தை தான் செய்யலும் கடை மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய ஏர்ஜென்டான எல்லாரையும் பார்த்துட்டு நார்மலான ஆக்கள்லாம் சொல்லி விட்டா நீங்கள் ஜாஃப்னா போங்கன்னு சொல்லி normal O P D because they did strike. But as a as a single uh, person, uh, I was uh, you know kind of unable to do things. Uh, so That has happened. நண்டை நேற்று தான் அந்த லெட்டர் பார்த்தேன். எனக்கு அது சரியான சந்தோஷம். அந்த பேக் டேட் பண்ணப்பட்ட அந்த லெட்டர் எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கிறீங்க. That also very fine, that also very fine. அது வந்து கொடுத்துருக்கிறது லால் பண்ண அப்படியே சார். நான் நான் இப்போ கூட லீகலாக சேலஞ்ச் பண்ணலாம். அது வந்து ஃபோர் செக்ரட்டரி என்று தான் எழுதி இருக்குது. அதாவது வந்து செக்ரட்டரிக்கு தான் சைன் பண்ணிக்கார். But they also want to stop the struggle you know nobody want to get kind of go into the struggle. ஒருத்தருக்கு வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரகிளுக்கு போக விருப்பம் இல்லை. எனக்கு என்ன கவலைண்டா எனக்கு என்ன கவலைண்டா கவலையா சிரிக்கான்னு தெரியல. விதின் ஒன் டே ஜென்ரேட்டர் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம். அப்படியே அந்த ஜெனரல் ஸ்போர்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, பேஷண்ட்ஸ் பாய்வாங்க பாய்வாங்க பாய்வாங்கன்னு சொல்லி சிம்பிளா சொல்றேன். நான் அந்த ஜினனா ஸ்போர்ட் வந்து மேலே கொண்டு போனது காரணம், மூன்று ரெண்டாவது மாடி கொண்டு போனது காரணம் வந்து என்னன்னு சொன்னால், நார்மலாக ஒரு டெலிவரி ஒன்று நடக்க ஒரு இன்டர்னல் ப்ளீடிங் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால், not all the times I spoke lot of people, I did also ஜினனப்ஸ். எனக்கு இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஜினனப்ஸ் ஆக்களுக்கு வடிவா விளங்கும். ஒரு யூட்ரஸுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் ஒன்று வந்துச்சுன்னா, ஒரு கிளாட் பிளாக் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா வி வியில வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அதாவது ஆக்டிவ் ப்ளீடிங்காக தெரியாது. பட் ஒரு பிளட் அண்ட் அதாவது வந்து அவுட் ஃப்ளோ, அதாவது blood out flow, I mean இன்ஃப்ளோன்னு வச்சுக்கொள்ளும், இன்ஃப்ளோ அது பிளட் இருக்கு, ரத்தம் வாரது வந்து five hundred millilitre per per minute. So உங்களோட உடம்புல வந்து ஏழு மில்லி லிட்டர் தான், ஏழு லிட்டர் தான் மேக்ஸிமம் இருக்குது. So it's about fourteen minutes to lose a life. அதால தான் நான் யோசிச்சேன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற is not an option. We'll will have to train doctors. அதோட அங்கே வந்து ஜினோப்ஸ் போர்டை வந்து பார்த்துட்டு இருந்தவ வந்து யார் surgical doctors with with or without, I don't know, without without training, kind of training. If you ask me to manage a genome patients, I won't, because it's very sensitive. Genomes patient பார்க்கணுன்றது சரி சென்சிட்டிவ். தாடி மீசையெல்லாம் வந்துட்டு I was enjoy my holiday. Sorry for my ugly face. Will I will come back. Probably I will answer your call today, and uh, I, I am almost ready to give my resignation letter. If you want, uh, somebody said like uh, I don't have a degree. Uh, Doctor Murali Vallivaranathan ஐயா வணக்கம், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கோம் பாருங்க. அத வேற அலிகேஷன்ஸ் ஒன்றும் எனக்கு என்ன சந்தோஷமாண்டா, மீம் அடிச்சு விட்டுருக்காங்க. நான் நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், நான் நினைக்கல என்னை அட்மினிஸ்ட்ரேஷன் செய்வேன்னு சொல்லி, because it's corrupted. இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரே டிவெக்ஸ் அடிச்ச மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்ல ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்றதை விட நான் நினைக்கிறேன் I can do some business kind of you know I can draw something and sell it. நான் நினைக்கிறேன் நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். நான் ரோட்ல அங்க இருந்து வித்துட்டு இருந்தா நீங்க வேண்டாம் போயிடுவீங்க நான் நினைக்கல, நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். எனக்கு சனம் சாப்பாடு போட சாப்பிடும். எனக்கு ஒரு என்னட்ட வந்த கடைசியா கேட்ட விஷயம், you want to think about your career or people. They challenge me whether you want the people or you want the career. I said people. That's why அதை தமிழ்ல சொல்றேன். அதாவது வந்து அவ வந்து எனக்கு எடுத்த சேலஞ்ச் வந்து உண்ட வேலை இல்லாம போயிருமெண்டு, நீங்களும் உங்க ஈகோ.
சிஸ்டத்தை ஒரு சிஸ்டத்தை மாத்த வேணும் என்று சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டத்தை உடைக்க வேணும். உடைக்காம என்னோட மாத்துறது? அந்த சிஸ்டத்தை உடைக்கணும். அதை உடைச்சிருக்கிறேன். நான் இப்ப கேள்விப்பட்டேன், யாழ்ப்பாணத்துல வந்து டாக்டர்ஸ் கன பேர் ஜிஎம்ஓ காப்பாச ரிமூவ் பண்ணி போட்டு போயினம்னு சொல்லி அது வெற்றி. நான் வெண்டு கன நாள் ஆயிடுச்சு, நான் இல்ல பப்ளிக் வந்து கன நாள் ஆயிட்டு நீங்கள் ஓடி ஓடி திருறீங்கன்னு கேள்விப்பட்டு நான் ஹாஸ்பிட்டலில் வந்து நார்மலாக கொண்டு வரதுக்கு நான் எந்த எந்த என்ன விரும்புகிற ஒரு தமிழ் சனம் வாழ்க்கையில் அந்த இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் கிட்டவும் போகாது, கதைக்காது, பிரச்சனைப்படாது. I know that, எனக்கு அது தெரியும். I like it, I like it. Okay, எனக்கு சரியான சந்தோஷம். ஏண்டா நான் I I made a change, but people ஆக்கள் வந்து நான் டாக்டர் உதயசீலன் சொல்லியிருக்கேன். He knows me very well. Doctor Udayaseelan is working in Point Pedro Base Hospital. I asked him, I he I spoke to him yesterday. நான் அவருக்கு சொல்லியிருக்கேன், அண்ணா, you you are the only person know me very well, so write the things correctly. I don't know, he has uh, written something I shared into my page, but uh, I trusted him. Uh, I don't know what he has uh, um, uh, made kind of, you know, uh, என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி தெரியல. அந்த வீடியோவில் நான் என்ன பார்க்கல, பார்க்கறதுக்கு டைம் இருக்கல. நான் நினைக்கிறேன் அந்த உலக தமிழினமே ஒருத்தனோட கதைக்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் கோல் எடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கும் ஒரு ஃபோன் தான் இருக்குது. அந்த சாம்சங் ஃபோன் யோசிக்கும் என்னத்துக்கடா இவன்ட கையில வந்து மாட்டினேன்னு சொல்லி. ஒரு ஃபோன் தான் இருக்கு என்னட்ட. அதுல வந்து எல்லாட்ட கோலும் ஆன்சர் பண்ணல. உங்களோட காலில் பிடிச்சி மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். I will call every single person every day. It might take some time. இது கொஞ்ச நாள் எடுக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் நான் அடிச்சு நான் கதைப்பம், சாப்பிடுவோம் உண்டா, பாட்டி போடுவேன்டா, பாட்டி போடுவேன். நான் சார் நான் மனுஷர் தானே, நான் ஒன்று சொல்லல நீங்கள் பாட்டி போடக்கூடாது, என்ஜாய் பண்ணக்கூடாது. நான் சாதாரணமான ஒரு ஜதார்த்தவாதி, சரிதானே? நான் வந்து ஒரு ஜதார்த்தவாதி, நான் ஒரு மிதவாதி அல்ல. நான் டாக்டர்ஸ்ட கேட்டுக்கொண்டது எயிட் டு ஃபோர் ஒர்க் பண்ணுங்க ராசா, ஃபோர் ஓ கிளாக்கு போய் நீங்க பிடுங்குங்க, ஒரு என்னண்டா செய்யுங்க. பட் இங்க ஒரு இருநூறுவா காசோட வர பேஷண்ட்டை எக்ஸ்ரே எடுக்க இயலாது. அங்கதான் கிளியரான எக்ஸ்ரே இருக்கு, அங்க டிஜிட்டல் எக்ஸ்ரே முறிஞ்சா அல்லது பேக் பெயின் சொன்னா sometimes you know there is nothing you can see in the x-ray. Sometimes you can see everything, and I, I doubt whether uh, you know your clinical judgments were correct. But uh, நீங்கள் எல்லா பேக் பெயினையும் யாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, எல்லா நீ பெயினையும் யாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, இரவோட இரவா இருந்த பேஷண்ட் எல்லாத்தையும் ஆம்புலன்ஸ்ல அனுப்பி, அடுத்த நாள் விடிய காலம் வந்து பேஷண்ட்ஸ் திருப்பி வருது, ஐயா என்ன யாழ்ப்பாணம் போறீங்களா வீட்டை போறீங்களான்னு கேட்டவன், நான் வீட்டை செல்லுலைட்டிஸ் பேஷண்ட் உண்டு. இந்த பாவம் உங்களை விடாது. பட் I know நீங்கள் எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு கொண்டிருக்கேன்னு நினைக்கிறீங்க. சனம் வந்து உங்களை தேடும், நீங்க யாரு, அங்க என்ன செஞ்சீங்க சாவச்சில்ல மூன்று நாள். இப்ப என்ன கவலைண்டா, அந்த இன்கொயரி வந்து அந்த மூன்று நாள் காப்பாத்தினவனுக்கு தான் போட்டிருக்காங்க இன்கொயரி. அந்த மூணு ஒரு ஹியூமன் ரைட்ஸ் எனக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் ஹியூமன் ரைட்ஸ் என்ற சாமான இல்ல. டாக்டர் கர mister Kanagaraj, human rights activities Northern Province, நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உங்கள்ட்ட சும்மா கேட்கறது, இதே உங்களோட அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிருந்து அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்திருந்தால், இந்த அதாவது இந்த ஒரு ஒரு அன்றைக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்சிடென்டோடு நடந்திருந்து ஒரு பேஷண்ட் டெத்தா இருந்தால் அவ சொல்லியிருப்பினும் அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு, நானும் சொல்லியிருப்பேன் arjuna அர்ச்சுனாவால தான் செத்தாண்டு. அதுதான் அவைக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். ஒருத்தருக்கும் ஒரு ஒன்று நடக்கல. அந்த போராட்டம் ஒருத்தருக்கும் ஒரு கீறலும் இல்லாம கடைசியா திரும்பவும் சொல்றேன், முழு படியில நின்று முழு குப்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பொறுக்கி எல்லாம் கிளீன் பண்ணி போட்டு தான் போனவங்க. எனக்கு எனக்கு தெரியும் அவங்கள அடிச்சோன்னவங்க அண்ணா முழு குப்பையும் பொறுக்கி சாதாரண இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். ஒரு போராட்டம் இறங்க வரலாறுல போலீசாரும் பொதுமக்களும் வந்து கை குலுக்கி போன வரலாறே இல்லை. எஸ்எஸ்பி லூசியன் நினைக்கிறேன் சார், உங்களுக்கு தமிழ் தெரியுமோ இல்லை, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி யாராவது சொல்லுங்க sir. Is a nice person, is a basketball player, he is you know kind of sportman. அதால தான் he asked me, Putha, let's finish it in a good way. Then I said, give me the mic, I will do it. He said, no, uh, you can't. I said, no, I can. People will listen to me because Simon Sinek told, Simon Sinek சொல்றாரு, அடிச்சு பாருங்க, S I M O N S I N E K, Simon Sinek சொல்லி யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அவர் சொல்லியிருக்கார், uh, look after the patient on the person on the right and look out for me patient, uh, others person, uh, for pay, person in the right and person in the person in the left. நீங்க உங்களுக்கு வலது பக்கத்துல உள்ளாலையும் உங்களுக்கு இடது பக்கத்துல உள்ளாலையும் வடிவை பார்த்துக்கொள்ளும். அதான் அமெரிக்காண்ட நேவி சீலுண்டு. அமெரிக்காண்ட மிகப்பெரிய படைன்றது நேவி சீல். அவங்கள்ட்ட இருக்கிற வந்து அவங்களுக்கு படிப்பிக்கிறது வந்து உடபலமோ உளப்பலம் இல்லை மெனப்பலம். அதில் அவங்க சொல்லிக்கான்னு சொன்னா team work, help each other. உங்களுக்கு வலது பக்கத்தையும் இடது பக்கத்தையும் பக்கத்தையும் நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, உலகம் தன்னை தானாவே பார்த்துக்கொள்ளும். சாவச்சேரிக்கு திருப்பி நான் வருவனோ எனக்கு தெரியல, வர விடுவினமோ இவைக்கு தெரியல, யாழ்ப்பாணத்துக்கு வர விடுவினமோ தெரியல. இப்பதான் ஹட்டன்ல இருந்து விக்னேஸ்வரன் சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் காய்ச்ச தம்பி நினைக்கிறேன், தம்பி ஒரு ஆள் காய்ச்சா நான் ஹட்டனுக்காண்டியே செத்தால் ஹட்டன்ல ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க, டென்டல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் ஹட்டன் யாராக இருந்தால் தெரியும் எனக்கு. ஃபாத்திமான ஒரு பிள்ளை உண்டு என் student, she's now working at Maskeliya ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கேள்விப்பட்டேன். She call back. Doctor Sathyamurthy also looking at this. Come on sir, <laughs> coming to the battlefield, we will talk. Now I will lose my job, but I will look after the people like you. Uh, you have done so many corrupted things. Uh, ஒரு பயம் இல்லை. என்ன செய்ய போறீங்க? நாதன்ட்ட கொடுத்து காசை கொடுத்து கொண்டே அதை கொண்டே போலீஸ்கிட்ட கொடுத்து கொண்டு அரெஸ்ட் பண்ண சொல்றீங்களா? No problem, you can arrest me. I told that day also arrest me, but police said no. In their in the history they have not uh, arrested a person who are, who is fighting for the people. In a sense, like uh, most of the people, எங்கட தலைவராக இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், விட்ட பிழை வந்து அறவழி போராட்டம் என்றதுல இருக்கிற நம்பிக்கை இருக்கையில அந்த டைம்ல ஆயுத வழி போராட்டத்துக்கு வந்து அவரால் ஏழுமை இருந்தது. எப்பவுமே நாங்கள் அறவழி போராட்டத்தை பற்றி தான் சிந்திக்கணும். எங்களோட வார்த்தைகள், நாங்கள் யாழ்ப்பாணம்ன்றது படித்த சமூகம். நீங்கள் எங்கேயும் போய் நான் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்க, அவங்க உங்களை நிமிந்து தான் பார்ப்பாங்க. சரிதானே? ஒரு நாளும் குனிஞ்சு பார்க்க மாட்டாங்க. நாங்கள் தமிழினம்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு தோன்றினம் இல்லை. ஆ நாங்கள் கீழடியிலிருந்து ஆரம்பித்த தமிழினம். நாங்கள் எங்களோட தமிழத்தை திருப்பியும் கொண்டு போவோம். என்ற பழைய நிலைமைக்கு எதை கனவு கண்டமோ அங்கேயோ கூட்டிட்டு போவோம். எல்லா அரசியல் புள்ளிகளையும் ஒரு இடத்துல இணைப்போம். இப்ப நான் வார எலெக்ஷன்ல இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன்டா, எனக்கு இப்ப இருக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஐம்பத்தேழாயிரம் ஓட் விழும். ஆளாளுக்கு வந்து ரெண்டு பேருக்கு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட் விழும். சரிதானே? ஆளாளு பேருக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு பேருக்கு சொன்னால் இப்ப கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட் விழும். அதால நான் அரசியலுக்கு போக மாட்டேன். அரசியல் என்ற குறிக்கோள் இல்லை. என்னுடைய என்னுடைய குளி குறிக்கோள் வந்து நான் ஒரு நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கணும் எல்லாருக்குமே தெரியும். நான் கிளாஸ்ல படிக்க சண்டை பிடிக்கிறேன் நான் எல்லாரோடையும். அதாவது வந்து எனக்கு என்ன சொல்றது, எங்களுக்கு கிளாஸ் எடுத்தவர் சார்ட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு ஒரு சிங்கள sir, former D G, he's a navy retired navy boss நேவியில. அப்ப சார்ட நான் ஒரு நாள் கதை கேட்க, அவர் மற்றது எங்கள்ட டொபாக்கோ கண்ட்ரோலுக்கு பொறுப்பாளர் இருக்கிற சார் பேரெல்லாம் படர்படான்னு ஞாபகம் இல்லை, வயசு போயிட்டு தானே. அவ எல்லாரோட கிளாஸ்ல படிக்க நான் சண்டை பிடிச்சிருக்கேன். அப்ப அவர் சொல்லிச்சுன்னா, சார் நான் இது வந்து சிஸ்டத்தை நீ சேஞ்ச் பண்ணலாது, இதுதான் ஸ்ரீலங்கன் சிஸ்டம், இப்படி தான் இருக்குமென்னு சொல்லி நான் சொன்னேன். No, I will do that one day, otherwise I will die. அவங்கள் என்ன ஒரு சில பேர் என்ன ஜோக்கரா பார்த்தவே, இப்படித்தான் நாங்களோட தலைவரையும் ஒரு காலத்துல ஜோக்கரா பார்த்துருக்கேன். அதுக்கான தலை தலைவர்ன்ற தலைவர்ன்ற வார்த்தையை சொல்றதுக்கே தகுதி இல்லாதால் நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ஓ லெவல் நைன் ஏபி இருக்கேக்குள்ள நடேசன்னைய வந்து போய் சந்திச்சு நான் அப்பா கூட்டிக் கொண்டு சொன்னவர் மகனுக்கு நைன் ஏபின்னு சொல்லி தலைவரை பார்க்கறதுக்கு பெரிய ஆசையோடு இருந்தேன் நான். கனவுகள் கனவுகளாகவே போயிட்டுது. நேற்று கூட டிஏஎஸ்எல் டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காவில்னு சொல்லி ஒரு எங்களுடைய அசோசியேஷன் இருக்கு. அதுல வந்து நான் அந்த எனது மக்கள்னு சொல்லி போட்டேன், it's my பீப்புள்னு சொல்லி போட்டேன். அதாவது அவர் பீப்புள் என்று சொல்லி இல்லையா, என்ன my people என்று சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துனாம்னு சொல்லி அப்ப அதோட நான் போட்டிருந்தேன்னா don't push us back to thirty years என்று சொல்லி அதை பிள்ளையா விளங்கின சில டாக்டர்ஸ், ஒண்டா சாப்பிட்டு ஒண்டா படிச்ச சிங்கள டாக்டர்ஸ் கிளியரா கொடுத்துருக்கேன். குரூப்ல ஒருத்தரும் திருப்பி ரிப்ளை பண்ணாத மாதிரி கிளியரா கொடுத்துருக்கேன். எல்டிடின்னு சொல்ல போறியோ எனக்கு அது பெருமிதம், உனக்கு அது வந்து இதா இருக்கும். நீ எல்டிடின்னு கூப்பிடுறேன்னு சொன்னா கூப்பிடு, எனக்கு அது பெருமிதம். என்னடா நான் அங்க இருந்தான் வந்தேன்டா, அது இந்த சகோதரன் தான்டா நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்த வேண்டாம், நான் என்ன நாற்பத்தி நாலாயிரத்தை ஒண்டா என்ன போட்டுட்டு நீங்க நாற்பத்தி நாலாயிரத்தை ஒன்றுன்னு சொல்லுங்கடா, அந்த பெருமித பெருமிதம் வந்து உலகத்துல எவனுக்குமே இருக்காது. அது நான் சொல்லிக் கொள்றேன் தமிழா, எனக்கு அது பிரச்சனை இல்லை. அப்படி பிடிச்சி அரெஸ்ட் பண்ண போறீங்களா, வீட்டு அட்ரஸ் சொல்றேன் வாங்கோ, நோ ப்ராப்ளம்.
வேலையை தூக்க போறீங்களா? நானே ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதி தரேன். வேற என்ன, கரண்டை கட் பண்ண போறீங்களா, தண்ணியை கட் பண்ண போறீங்களா? No problem. கரண்டுமே தண்ணி இல்லாம செத்தால் தான் திலீபன். நான் வாழ்க்கையை திருப்பி வரலாற்றை திருப்பி கூப்பிட விரும்பல. நாங்கள் கூப்பிடுற வரலாறு உங்களுக்கு வலிக்கும். அந்த வரலாறு உங்களுக்கும் வலிக்க கூடாது, எங்களுக்கும் வலிக்க கூடாது. நாங்கள் இந்த புள்ளியிலிருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து முன்னுக்கு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சிங்களவர் வந்து சரியான நல்லவங்க. அவங்களோட அரசியல் தலைமத்துவம் வந்து தமிழரை வந்து கதைக்க விடுறையில. என்னோட இதுவரைக்கும் படிச்ச இருபத்தி மூணு சிங்கள டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டராவது நான் கெட்டவன் சொன்னா நான் இன்றைக்கு தூக்கு போட்டு சாகுறேன். சரிதானே? அப்படித்தான் நான் அவங்களோட இருந்தேன். நான் ஒரு கோப்பைக்குள்ள சாப்பிடணும்ன்றது அவங்களோட ஸ்டைல். அதை நான் கடைசி வரைக்கும் அடிபட்ட நான் இல்ல, நாங்கள் ஒண்டா தான் சாப்பிடுறோம், எங்களுக்குள்ள விரிக்க கூடாதுன்னு சொல்ல படிப்பு படிக்க கிளாஸ்ல குரூப் குரூப்பா பிரிகிறது அப்படி இருந்தது. அப்ப நான் அவங்கள்ட்ட சொன்னா இல்ல, நான் ஒரு பெரிய ஒரு சில்வர் கலர் பிளேட் ஒன்று கொண்டு போய் அதுல ஒண்டா சாப்பிடுவோம்னு சொல்லி ஒண்டா சாப்பிட்டால் கடைசி நாள் இருபதாம் தேதி நோ பதினெட்டாம் தேதி வந்து எங்களோட ரிசர்ச் கமிஷன் இருந்தது. நான் ஒருத்தர் பேரும் சொல்லல. அந்த டாக்டர்ஸ் அவங்களுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது. ஆனால் அவங்கள அவங்கள இல்லை வச்சிருக்கிற பாசம் தமிழ் பாசத்துக்கு நிகரானது. அதால தான் சொல்றேன், நீங்கள் ஒரு ஆளை அறிஞ்சு கொள்ளணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும். கனவேருக்கு கீழி பறக்கும். அதோட நான் பார்த்தேன்னா நான் லைவுக்கு வரையில கனவேர் பேசியிருந்தேன். நீங்க எனக்கு நீங்க என் சகோதரம், எனக்கு அடிச்சாலும் எனக்கு பரவாயில்லை. உண்மையாவே எனக்கு நேற்று முந்தின ஒரு த்ரெட் ஒன்று இருந்தது. இவ வந்து கோலை ரெக்கார்ட் பண்ணினோம் அப்படி இப்படின்னு சொல்லி நான் மற்றது தலைவரை சம்பந்தமா அந்த திருப்பி கிளியரா சொல்லி இருக்கிறேன். எங்களுக்கு தலைவரடா, அதாலதான் நாங்க தலைவர் தலைவர்னு சொல்லி கொண்டிருக்கோம். நீ என்னதான் சொல்லி என்ன கொண்டு சுட்டா போல இல்ல தலைவர் இல்லைன்னு மாறி போயிருமா? ஒவ்வொரு தமிழனும் சொல்லி சொல்லி தாண்டா சாவன். நீங்க சுடைக்கல, நீங்க முழுக்க யாழ்ப்பாணம் ஃபுல்லா சுட்டாலும் அவங்க சொல்லி சொல்லி தான் சாவாங்க. அதுல ஒண்ணும் செய்யலாது. அதே நேரம் நேற்று திருப்பியும் நான் நிறைய கேட்டிருக்கேன், எங்களுக்கு தலைவர் நீங்க என்ன அடிச்சாலும் தலைவர்னு சொல்லுவோம், நாங்க கபுடு காக்கான்னு சொல்லிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு நோண்டி. அதால அதை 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 அந்த டொப்பிக்கை திறந்த ஒரு சிங்கள டாக்டரால் அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற விஷயத்தை நான் படிப்பிச்சிட்டதால, அதாவது வந்து நான் அதை கையில் அது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வழக்கு போட்டு அது வந்து எங்களோட health service minister two thousand twenty one amendment பத்து வருஷம் நாங்கள் அடிப்பட்ட நாங்கள் எங்கள்ட எம்ஏஎஃப்எஸ்எல் டிஏஎஸ்எல்னு சொல்லி ரெண்டு சாரி எம்ஏஎஃப்எஸ்எல் ஏஎம்ஏன்னு சொல்லி ரெண்டு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரேட் யூனியன் இருக்குது. அது ஒரு நாளுமே ஸ்ட்ரைக் பண்ணாது ட்ரேட் யூனியன். அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் ரைட்டு பாதிக்கிறதுக்கு. அதோட arjuna சாரோட சேர்ந்து நான் தான் வேலை செய்தேன். Doctor Arjuna Thilakaratne சார் என்னுடைய தந்தை என்று நான் இப்போ சொல்லக்கூடிய ஆள் வந்து Doctor Arjuna Thilakaratne சார், மற்றது டாக்டர் சந்தன விஜயசிங்க சார். அதை விட என்ன பிடிக்கிற கனவேர் இன்றைக்கும் நான் இதை கன விஷயம் கதைக்கல, நான் கதைக்கக்கூடாது, பட் அது அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கும் சில நேரத்தில். சில விஷயம் தான் நான் அவையோட நேரவே சண்டை பிடிச்சிருக்கேன். சார் உங்களுக்கு என்ன பற்றி தெரியும் தானே, பட் வெரி சாரி நான் இது சார் உங்களுக்கு என்ன பற்றி தெரியும் தானே, பட் நான் வெரி சாரி இதை சொல்றதுக்கு இந்த விஷயத்தை கிளியர் நீங்கன்னு சொன்னால் நானும் கதைப்பேன் நீங்க கதைப்பேன், வாங்க ஒரு நாளைக்கு சொட்டை போட்டுட்டு கதைப்போம்னு சொல்லி அப்பத்தான் நாங்கள் உண்மையாக கதைப்போம்.
நான் யதார்த்தவாதி திரும்ப சொல்றேன், நான் ஒரு கடவுள் இல்லை, நான் பரமாத்மாண்ட படைப்பில்லை, நான் ஒரு சாதாரண யதார்த்தவாதியான மனிதன், சரிதானே? அதை நீங்கள் எப்போ விளங்கி கொள்றீங்களோ அன்றைக்கு நீங்கள் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். எனக்கு என்ன சந்தோஷம் என்றால் எங்களோட அரசியல் புள்ளியல் எல்லாம் chavakacheri யை இப்போ பார்க்க தொடங்கிடணும். அதால இவன் சுமந்திரன் ஐயா, விக்னேஸ்வரன் ஐயா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு உண்மையாகவே அரசியல் தெரியாது, நான் பேப்பர்ல பார்க்குற பேர்களை சொல்றேன். ஐயா சாணக்கியன், நீங்கள் எல்லாருமே வந்து chavakacheri ஹாஸ்பிட்டலை பற்றி கதைக்கோணும். பட்டிகளோல இருந்து கால் பண்ணி சொல்றாங்க வேற சொல்லி. எனக்கு இது எனக்கு எனக்கு தெரியாது, நீ அட்மினிஸ்ட்ரேட்டரா என்ன விடுவாங்களோ தெரியாது, அவங்களுக்கு தெரியும். திருப்பியும் ஒரு ஒரு மருத்துவ புரட்சியை, மக்கள் புரட்சின்றது மருத்துவ புரட்சியை ஏற்படுத்துவேன்னு சொல்லி இதால என்ன ஒரு விஷயம் சொல்றேன், கணக்க டாக்டர்ஸ் வந்து இதால பாதிக்கப்பட்டிருக்கணும். இந்த நான் எடுத்த ஒரு உண்மையாவே இருபத்தி நாலு மணித்தியாலம் ஒர்க் பண்ற டாக்டர்ஸ், அது அதான் சொல்றது அந்த சுடேக்குள்ள மாறிப்பட்டுட்டேன்னு சொல்லி வெரி சாரி. அது என்னென்றால் சாதாரணமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ உதாரணத்துக்கு தமிழன் எல்லாரையுமே கெட்டவன், சிங்களவன் எல்லாரையுமே கெட்டவன் நாங்கள் பேசலாம். நாங்கள் மொழிக்கும் எங்களுடைய குணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி டாக்டர்ஸ்ன்ற ஒரு நான் சொன்னான் குண என்ன பேர் உதயசீல அண்ணாட்ட இதை வடிவா ஒரு வீடியோவா விடுங்கோ என்று சொல்லி எனக்கு தெரியல, அவர் நான் சொன்னதை அவர் விளங்கிக்கணும்னு சொன்ன சாரி. இதில் டாக்டர்ஸ்ன்றது கடவுளுக்கு சமம்ன்றதுல எனக்கு ஒரு மாற்றமும் இல்லை. அப்படியான டாக்டர்ஸ் நான் நேரம் உங்களுக்கு கடவுளை பார்க்கணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போகுது, அதுக்காண்டி போய் பார்க்க வேண்டாம். நான் சொல்றேன், யாழ்ப்பாணம் போகுது நான் வைத்தியசாலையில் டாக்டர் கௌரி மேடம் என்ற ஒரு ஆள் இருக்கிறா. மேடத்தின் பேரை சொல்லக்கே எல்லாருக்கும் கண்ணால் நழுவும். அது அவன் வந்து கடவுள். இதே இதே தான் நாங்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி கதைக்கிறோம்னா வைசாலினியை பற்றி கதைப்போம், பேஷண்ட் சம்பந்தமா, பொதுமக்கள் சம்பந்தமா. டாக்டர் காண்டீபன் என்று சொல்லி ஒரு கோல்டு மெடலிஸ்ட் ஓர்தோபெடிக் சர்ஜன் இருக்கிறார். ஸ்டாஃபுக்கு நடந்த டாக்டர்ஸுக்கு நடந்த கொடுமைகள் சம்பந்தமா நாங்கள் கதைக்கிறோன்னு சொன்னால் காண்டிபன் அண்ணா ஜாஃப்னா ஜாஃப்னா பாஸ் அவுட். அவர் வந்து இவைய கொடுத்த கஷ்டத்தால் ஒரு ஓட் கொடுக்கலாம சத்தியமூர்த்தி சார் மன்னிக்கணும், ஒரு ஓட் ஒரு ஓர்தோபீடிக் சர்ஜன் தான் யாழ்ப்பாணத்துல தான் ஒர்க் ஒர்க் பண்ண போறேன் என்று சொல்லி ஃபாரின் ட்ரைனிங் முடிச்சு போட்டு ஒரு கோல்டு மெடல், அவர் ஹீஸ் அ கோல்டு மெடலிஸ்ட். இன்றைக்கு அவர் ஓட் நான் என்றால் ஒரு கிச்சனை ஓட்டா மாத்தி ஒரு இன்னொரு இதோண்ட தியேட்டரா மாத்தி ஃபுல்லா கூப்பிட்டு, அதாவது கிளினிக்கல் ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு நான் ஒரு ஓர்தோபீடிக் சர்ஜன் ஒன்று செய்து கொடுத்திருப்பேன். ஆறு ஆறு மாத வெயிட்டிங் லிஸ்ட் வந்து மூணு மாதமா இருக்கு. இவையில அது என்ன சொன்ன சொல்றேன்னு சொன்னா, மருத்துவம்ன்றது தனிப்பட்ட மாஃபியாவை மா மாத்தினது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற பிழை. உதாரணத்துக்கு ஒரு ஒரு டெத் ஒன்று நடந்ததுன்னு சொன்னா நீங்கள் அடுத்த நிமிஷமே ஒரு இம்பார்ஷியல் ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு தெரிஞ்சால் டெத் நடக்காது. அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு it's not a blaming culture but medical negligence and பிளேமிங்கிறது டோட்டலாக வேறுபட்ட விஷயம். நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதே சுற்றியோட்டு எல்லாம் கிடையும் எல்லாம் ஃபேஸ்புக்கு போடுறீங்க ஃபேஸ்புக் போடுறீங்க ஃபேன் கூட்டுறதுக்கா ஃபேன் கூட்டுறதுக்கான்னு சொல்லி மூன்று வருஷம் ரெண்டு கேயில் இருந்த வந்து இப்போ ஐம்பத்தெட்டு கே தாண்டிட்டு நினைக்கிறேன். அவை ஏன் பாக்கினம் என்று சொன்னால் அவைக்கு வலி இருக்கிறதால. பொதுமக்கள் ஏன் இதை பாக்கினம் என்று சொன்னால் வலி இருக்கு.
மருத்துவம்ன்றது ஒரு கடவுளுக்கு சமானமான வேலை. அது அவை ஏன் வந்து இந்த வீடியோ பார்க்கினோம், ஏன் நான் இந்த டொபிக் எடுக்கல சப்போர்ட் பண்ணோம்னு சொன்னால் இது வந்து நிஜம். அதாவது வந்து இது ஒரு நிழல் இல்லை அந்த விஷயத்தால தான். இதால என்ன பிரச்சனை சொன்னால் உண்மையாவே கணக்க டாக்டர்ஸ் சரிதானே, கணக்க டாக்டர்ஸ் வந்து உண்மையாவே இதால பாதிக்கப்படினோம். அதாவது எல்லா டாக்டர்ஸையும் நோக்கி நீங்கள் உதாரணத்துக்கு மயூரன் என்ற ஒரு டாக்டர் மயூரன் என்ற ஒரு சாக்கடை புழுவுக்காண்டி, டாக்டர் இந்திரகுமார் என்ற ஒரு ஒரு பிணங்களை தின்ற புழுக்களுக்காண்டி, டாக்டர் கமலா ஜெகு என்ற என்னன்னு சொல்றது ஒரு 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 மனிதாபிமானம் இல்லாத டாக்டர், மனிதாபிமானம் இல்லாத இருபத்தஞ்சு நாள் விட்டு ஓடினவ, அப்படி ஒரு ஒரு மூன்று நாள் விட்டுட்டு ஓடினவ. இப்ப அப்படி ஒரு ரெண்டு மூன்று பேரால டாக்டர்ஸ் வந்து கெட்டவங்கள் என்ற ஒரு எண்ணத்துக்கு போக வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு சும்மா சொல்றேன், எல்லா டாக்டர்ஸும் ஒரே நாள்ல யாழ்ப்பாணம் ஒரு நாள் ஒரு நாள் எடுத்துக்கொள்வோமே, ஒரு நாள்ல ஒரு நாள் மட்டும் யாழ்ப்பாணத்துல நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். எங்கள்ட ப்ரொஃபஷனல் டேமேஜ் இமேஜை வந்து டேமேஜ் பண்றார் Doctor Arjuna, அதில் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நாள் வந்து எல்லா டாக்டர்ஸும் அடையாள உண்ணா அடையாள உண்ணாவிரதம் போய் செய்தாங்கன்றே வச்சுக்கொள்வோமே, அடையாள உண்ணாவிரதம் செய்தாங்கன்னு சொன்னால் அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சூறு கொலை விழும் விளங்குச்சானே. அதால தான் கடவுள்னு சொல்ற மொழியை மற்றபடி இவ இவட கலர்ஸையோ இவட காரையோ இதுல பார்த்து இல்லை. அதால தான் நாங்கள் கடவுள்னு சொல்றோம். ஏனென்றால் நீங்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கோ இல்லாட்டி எந்த வைத்தியசாலைக்கு போனால் தெரியும், சில சில டாக்டர்ஸ் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் இருபத்தி நாலு மணித்தியாலம் வந்து ரெண்டரை லட்சம் ரூபா காண்டி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். அந்த ரெண்டரை லட்சம் ரூபா சம்பளத்தை அவ விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு பிரைவேட்ல ரிசைன் கவர்மெண்ட்ல ரிசைன் பண்ணிட்டு பிரைவேட்ல போய் ரெண்டு நாள்ல உழைக்கலாம். அவையால் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் மூடப்பட்டு எல்லாம் பிரைவேட் மயமாக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவை ரெண்டு நாள்ல உழைக்கலாம். அதால தான் அந்த மனிதம் அங்கேயும் இருக்கு. இவ நான் சொன்ன கருத்தை டாக்டர்ஸுக்கு எதிராக திருப்புவம் செய்கிற ஜிஎம்ஓ என்ற கூத்து தான். அதாவது வந்து டாக்டர்ஸ் உரிமையில வென்றெடுக்கிறதுக்கு ஜிஎம்ஓயே தேவையில்லை. அதாவது வந்து மனுஷரை கொண்டு தான் நாங்கள் அந்த உரிமையை வென்றெடுக்கிறோன்னா அது அந்த டாக்டர்ஸ் மேருக்கு பிடிக்காது. சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணுவோம். எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிச்சென்றால் நான் அது சம்மந்தமாக கதைப்பேன். டாக்டர்ஸ் பேசிக் ஓட்டி வந்து அறுநூற்றி எண்பத்தாறு ரூபா, எனக்கு வர இந்த பேசிக் சேலரி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபா, இல்லை ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபா. Chavakacheri branch branch manager B O C உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தால் தெரியும். நான் என்ன கிட்டத்தட்ட மூன்று மாதமாக இன்னும் லோன் கட்டையில் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த பிரச்சனையில் ஓடி தெரிஞ்சபடியால் லோன் மூன்று மாதம் கட்டையில் எனக்கு இன்னொரு ஒன் மந்த் ஆகும். நான் எப்படியாவது காசு ஆட்டியாவது கடன் வேண்டியாவது கட்டிடுறேன் மேடம். Chavakacheri நேரம் இருங்கடாப்பா, ஒரு வீடியோ ஒன்று போடுவோம், மாறி மாறி கோல் அடிச்சு கொண்டிருக்கானு. சரிதானே? சரி. அப்ப டாக்டர்ஸ் வந்து அப்படி ஒரு இப்போ உதாரணத்துக்கு இதே தான் இதான் பிரெயின் ட்ரெயின் நடக்கிறது காரணம் வந்து ஜிஎம்ஓஏ. அது என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கணும். அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்ல அத்தப்பத்து சேர்ல இருந்து இது மாத்த வேணும். அத்தப்பத்துன்ற ஒரு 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 அரக்கன் தனக்கு விரும்பின மாதிரி வந்து அந்த கன்சல்டன்ட் இங்க போடு அப்படிலாம் செய்யல. அப்ப எனக்கு விருப்பம்ன்றதுக்காண்டி அவரை தூக்கி இங்க போடு, இவரை தூக்கி அங்க கொடு, அவருக்கு வாழைப்பழ கடையை கொடு, இவருக்கு மாம்பழ கடையன்னு கொடு, கொடுக்கல. There should be a system. அதாவது ஆன்லைன்ல இருக்கணும். இந்த ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு வேகன்சியும் இருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு வேகன்சியும் இருக்கு. என்ன எனக்கு ஒரு ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கணும். அதாவது நான் ஒரு சீனியர் கன்சல்டன்ட் சொன்னா ஒரு ஸ்கோர் இருக்கணும், ஜூனியர் கன்சல்டன்ட் ஒரு ஸ்கோர் ஒன்று இருக்கணும். நான் அந்த ஸ்கோரும் படி அப்ளை பண்ணணும். அது அது வெரி டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும், எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யலாம், அந்த அப்ளிகேஷனுக்கு வர மாதிரி எனக்கு வேலை கிடைக்கலாம். இப்போ நான் கூட பார்த்தாலும் எனக்கு ஐலண்ட்ல நூற்றி பத்தொன்பதுல நாலாவது ரேங்க். பட் எங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்ல, அதாவது சீனி முதிர்ச்சி அடிப்படையில தான் எங்களுக்கு வந்து கொடுக்குற அந்த ஒரு பிள்ளையான சிஸ்டம் ஒன்றை வச்சிருக்கணும். அது பிள்ளையா சரியான்றது வாதம். அப்படி இருந்ததால தான் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து என்ன சாவச்சரியை மாற்றக்கூடியா இருந்தது. அந் அப்படி பார்க்கல நான் வயசு குறைஞ்சவன் என்ற படியா ரேங்க்ல கடைசியா போயிட்டேன். அதாவது வந்து அந்த லிஸ்ட்ல கடைசியா போயிட்டேன். இதே நான் படிப்பின்படி நூற்றி பத்தொன்பதுல நாலு, சரிதானே? நான் அதை கதைக்கல. நான் அப்பவும் எங்கண்ட மதிப்புக்குரிய ஹானரபிள் செக்ரட்டரி நீங்கள் வந்து கடிதங்களுக்கு சைன் பண்ணவே பயப்படுறீங்க, உங்களுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வெடி வச்சிருக்கிறேன்டாக்காண்டி பரவாயில்ல, it's okay. நீங்கள் பனாப்படியே சொல்லிட்டு சொல்லி சைன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா நான் துணிஞ்சிட்டேன். அதாவது வந்து சாக துணிஞ்சவனுக்கு அதுக்கு பிறகு பருப்பு என்னடா பான் என்ன விளங்கிச்ச அவனுக்கு. நான் வந்து துணிஞ்சிட்டேன். நீ வேலையை தான் கொண்டு போக போறீங்கன்னா இப்போ இப்போ கூட நான் ஐ மீன் இன்றைக்கு டுடே கூட ரிசிக்னேஷன் லெட்டரோட தான் மினிஸ்ட்ரிக்கு போவேன். என்ன என்ன வாங்கோ கதைப்பம் என்று சொல்லி வளமே செய்த இப்படித்தானே இப்படித்தானே எங்கட அண்ணையும் கொண்டு போய் சுதுமலை பிரகடனத்துக்கு பிறகு கொண்டே வச்சு வாங்கோ கதைப்பான்னு செய்யுங்க. அதே சிங்கள அரசாங்கம் என்ன வாங்கோ லீவை போட்டுட்டு வாங்கோ கதைப்பம்னு சொல்லி நரித்தனமா நான் லீவை போட்டு வந்து இங்க கொழும்புல இருக்கேக்குள்ள எனக்கு ஆயிரம் கோல்ஸ் ஆயிரம் இது எங்க நிக்கிற நிக்கிற இடத்த சொல்லுன்னு தான் நான் வீட்டையே மாத்தினான். எங்க நிக்கிறேன்னு தெரியாம மாத்தினான். இப்ப நான் எனக்கு அது பரவாயில்லை. நான் இப்ப ரங்கிட்டேன், ரோட்ல நிக்கிறேன், நான் ரங்கிட்டேன். என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூத்தி எட்டு எங்க வச்சும் சுடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வெள்ளக்காரல் வேசர் எங்க வச்சும் சொல்லலாம். இல்லை செத்தாலும் தமிழனுக்காண்டி செத்தாண்டு பெருமையா இருக்க வேண்டாம். நாலாயிரத்தி நாலாயிரம் பேர் செத்துருக்காண்டா நாலாயிரத்தி ஒண்டா கவுண்ட் பண்ணி கொள்ளுங்கோ, எனக்கு அது சந்தோஷம். சாவஜல்ல நடுவுல வச்சிருக்கீங்கோ. சாவணமுன் முடிஞ்சவனுக்கு நீங்க வேலையை பறிக்க போறேன்னு சொன்னா பரவாயில்ல. வேற என்ன சொன்னீங்க, எஸ்எல்எம்சியில கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னாங்க, அதுவும் பரவாயில்ல. வேற என்னடா வேற என்ன வேற என்ன சொன்னா, அதாவது மூன்று நாள்ல மூன்று நாளா காப்பாத்தினவனுக்கு வந்து எஸ்எல்எம்சியில கம்ப்ளைண்ட் ஈ கோட்டை பாவிக்கிறீங்க. டாக்டர் குருபரன், நீங்கள் ஒரு ப்ரொஃபசர், நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று அடிச்சு விட்டுருக்கீங்க ஃபேமஸ் ஆவாரத்துக்கு வந்து, அதாவது வந்து வேலை நேரத்துல வந்து கைத்தொலைபேசியில ஃபேஸ்புக்கில் லைவ்ல வரலாம். உங்களுக்கு மார்க்கெட்டிங் என்னன்னு தெரியாது, எனக்கு ஒன்றும் செய்யலாது. நான் பண்ணின மார்க்கெட்டிங்கால இன்றைக்கு உலகத்துல chavakacheri வைத்தியசாலையை தெரியாத குழந்தை பிள்ளையும் இருக்காது. அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். டாக்டர் குருபரனை பற்றி சொல்றதா இருந்தா அவரோட தம்பி டாக்டர் குமாரவேல் நிறுத்தன், இவர் ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னால் அவே என்ன டொப்பிக்கை தொடக்கினபடியே நான் இந்த டொப்பிக்கை தொடக்கி இருக்கிறேன். நீங்க கோர்ட்ஸுக்கு போனா நானும் கோர்ட்ஸுக்கு வரேன். நீங்கள் இந்த படத்தோட போட்டு ஒரு உங்களுடைய உங்களுடைய வெப்சைட்ல வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கிறீங்க. அது வந்து நீங்கள் என்னதான் பெரிய ஆணி என்று சொல்லுகிறோம். ஆணியா இருந்தாலும் நாங்கள் அதையும் அரைவோம் சுவரில். நீங்கள் எந்த கோர்ஸுக்கு போக போறீங்களோ அந்த கோர்ஸில் அட்ரஸையும் லொக்கேஷனையும் போட்டு விடுங்க, நான் வாரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்று சொன்னால் இவர் லோயஸ்ட் மேர் கூட சில பிள்ளையான ஒன்று ரெண்டு பேர் என்ன செய்யறேன்னு சொன்னால் அந்த அந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு முன்னுக்கு வர வழிகிற. உதாரணத்துக்கு இந்த தமிழீழ போராட்டம்ன்றதை பாவிச்சவர் தான் இந்த குருபரன் ஐயா என்ற குருபரன் ஐயா. அதாவது தன்னுடைய தன்னுடைய விவசாயத்துக்காண்டி எங்களுடைய போராளிகள் என்ற உடலை விதைச்சு அதுல பயிர் நட்டவர் தான் இந்த குருபரன் ஐயா. நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நான் ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் படிக்கல தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் இவ வந்து இந்தியாவிலிருந்து, அதாவது ப்ரொஃபசர் குமாரவடி குமாரவேல் நிறுத்தன் குமாரவடிவேல் நிறுத்தன் நினைக்கிறேன், என்ன அவரோட பேர் தெரியல, கே நிறுத்தன், குமாரவேலோ குமாரவடிவேல், அவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக ராக்கினாக்கள் தான் குருபரன், அவர்கிட்ட அண்ணா மற்ற இவ தம்பி. அதாவது வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் இவ தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது சேரலைங்க. முதலாவது பிடி பீரியடில் கொண்டு போய் இதுதான் பேட் இப்படித்தான் பிடிக்கிறேன்னு சொல்லி கொடுத்தது அது எல்லாருக்குமே தெரியும், சரிதானே? அன்பரசன் என்று சொல்லி என்னுடைய பேட்ச்மேட் அவரில் யூகேல இருக்கிறான், யூஎஸ்ஏல இருக்கிறான். அவன் இதை பார்த்து கொண்டு வந்தால் ச சந்தோஷப்படுவேன். நாங்கள் அவன் தான் அவர் இவ வந்திருந்தோடனே இவரோட கதைக்குமே இவரோட லொல்லு வேலைகளுக்கும் குமாரவடிவேல் நிறுத்தன்ற லொல்லு வேலைகளுக்கும் அந்த கதிரையில வந்து ஊசியை செருகி விட்டு அப்பவே குத்திட்டப்படா உங்களுக்கு. ஆனா உங்களை விட்டுட்டோம் நாங்கள், அதான் பிரச்சனை. உங்களோட அண்ணன் தம்பியை நாங்கள் விட்டுட்டோம். சனம் செய்யும் உங்களுக்கு, சரிதானே? சனம் தேடி செய்யும். நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன பிள்ளையான்னு சொல்லி. வாழ்க்கையில கிபிரண்டா தெரியாது, புக்காராண்டு தெரியாது, கந்த புகை அடிச்சா என்னன்னு தெரியாது. உங்களுக்கு பானோட ஒரு நாள் லைன்ல வேண்டியில எனக்கு சங்கானையில அஞ்சு ரூபாய்க்கு பான் வேணும் ஞாபகம் இருக்குது. பான் இல்லைன்னு சொல்லி பானை குத்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல வந்து போராட்டம் செய்த காலத்துலேருந்து நான் இங்கே தான் இருக்கிறேன். அதாவது இருபத்தி ரெண்டுல அந்த